சொல்லிடுவோம், நம்ம வேற ஜெபிச்சுக்கிட்டே வேற இருப்போம். ஆனா அந்த விசுவாசத்தை நம்ம கிரியைகள்ல காண்பித்தாதான் அற்புதத்தை என்ன பண்ண முடியும், பெற்றுக்கொள்ள முடியும். ஜான் கெனடி அப்படிங்கிற ஒரு மிஷனரி, அவர் என்ன பண்ணார், மிஷனரியாக ஒரு குறிப்பிட்ட என்ன பண்ணாரு, ஒரு தீவுக்கு கடந்து போனார். தேவன் வந்து அவரை ஊழியக்காரனாய் தெரிந்து கொண்டார். அவர் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்யும்படி மிஷனரியாக அவர் கடந்து வந்தாரு. மிஷனரியாய் கடந்து வந்து அவரை ஆண்டவர் சொன்னார், இந்த குறிப்பிட்ட அந்த தீவுக்கு நீ என்ன பண்ணணும், நீ சுவிசேஷத்தை சொல்ல போகணும்னு சொல்லிட்டார். பாருங்க, அவர் கப்பல்ல ஏறி அவங்க எல்லாம் என்ன பண்றாங்க, ஒவ்வொரு நாள், ஏன்னா இன்றைக்கு போல கிடையாது, என்ன பண்ண அநேக நாள் கப்பல் பிரயாணம் செய்துதான் என்ன பண்ண முடியும், அந்த தீவுக்கு போக முடியும். அப்ப அந்த கப்பல் பிரயாணத்துல இருக்கிற நாள்லாம் அவர் நல்லா ஜெபம் பண்றாரு, பாட்டு பாடுறாரு, அங்க இருக்கிற எல்லாரையும் ஜெபத்துல நடத்துறாரு. உடனே அந்த கப்பலை ஓட்டுகிற மாலுமிக்கு இவரை ரொம்ப பிடிச்சு போச்சு. அவர் நல்ல நெருக்கமா இருந்தாரு. இவருக்கு என்ன பண்ணாரு, எல்லாவற்றுக்கும் என்ன பண்ணாரு, உரிமை கொடு, ஆமா நீங்க ஜெபம் பண்ணுங்க நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாவற்றையும் என்ன பண்ணாரு, அவரோடு கூட அவர் இணைந்து என்ன பண்ணாரு, அந்த காரியங்களை செய்தார். இப்படி நடந்து கொண்டிருக்கிற நேரத்துல அவர் எங்க போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இந்த தீவுக்கு நாங்க போறோம்னு சொன்னாங்க. ஐயோ, அந்த தீவுக்கு மட்டும் நீங்க என்ன பண்ணாதீங்க, போகவே போகாதீங்க. ஏன்னு சொல்லி சொன்னா அவங்க மனுஷ மாமிசம் சாப்பிடக்கூடியவங்க. எத்தனையோ பேர் போனாங்க, அவங்களெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, அடிச்சு கொன்னு அவங்க சமைச்சு சாப்பிட்டுட்டாங்க. அவங்க மனித மாமிசம் சாப்பிடுறாங்க. இப்ப நீங்க ரெண்டு பேர் போனீங்கன்னா நிச்சயமா நீங்க உயிரோட என்ன பண்ண முடியாது, திரும்பி வரவே முடியாது. பாருங்க, இந்த வார்த்தையை கேட்ட உடனே அந்த ஜான் கென்னடிக்கு என்ன ஆயிடுச்சு கொஞ்சம். ஆனாலும் அவர் சொன்னாரு, ஆண்டவருடைய வார்த்தை ஏன்னா எங்களை அங்க போக சொல்லியிருக்காரு, நோக்கம் இருக்குது, அவருடைய சித்தம், அதனால நாங்க கட்டாயம் நாங்க போவோம்னு சொல்லிட்டாரு. இருந்தா இந்த காரியங்கள் அவருக்கு அப்ப அவர் சொன்னாரு, நீங்க சரி போங்க. ஏன்னா எவ்வளவோ அவங்க சொல்லி தடுத்து பாக்குறாங்க, அந்த கப்பல்ல அவரோட பிரியமா இருக்கிறவங்கள அவரை தடுத்து பாக்குறாங்க, அவர் கேட்கவே இல்லை. உடனே அவர் சொன்னார், சரி நீங்க போங்க, ஆனா அதற்கு முன்பாக நான் என்ன பண்ண போகிறேன், உங்களுக்கு ஒரு போட் கொடுக்க போறேன். இந்த கப்பல்ல இருக்கிற ஒரு போட்டை உங்களுக்கு கொடுக்க போறேன். நீங்க அந்த போட்டை எடுத்துட்டு போய் என்ன பண்ணுங்க, கரெக்டா கடற்கரை மணல் ஓரத்துல கட்டி வைங்க. உங்களை யாராவது கொல்லும்படி, உங்களை யாராவது துரத்தும்படி நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஓடி வந்து என்ன பண்ணுங்க, அந்த போட்ல உட்கார்ந்து ரெண்டு பேரும் அப்படி தப்பிச்சிருங்க. அப்ப அதனால உங்களை நான் ரொம்ப நேசிக்கிறேன்னு சொல்லி அந்த மாலுமி சொன்னார். உடனே இவங்களும் சரி அப்படின்னு சொல்லிட்டு, ஆமா நம்ம போட்டு தானே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போட்டை வாங்கிட்டு வந்து கரையோரத்துல கட்டி வச்சிருந்தாங்க. அப்புறம் கணவன் மனைவி என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு வீடு கிடையாது. ஏன்னா அவங்க மனுஷ மாம்சம் சாப்பிடக்கூடிய அந்த பகுதிக்கு வந்துட்டாங்க. அவங்களை ஆதரிக்க எந்த வீடும் கிடையாது, யாரும் கிடையாது. அப்ப ரெண்டு பேரும் இந்த கடலோரத்துல தங்கி இருந்தாங்க. அந்த படகுல அவங்க இருந்துகிட்டு இருந்தாங்க. அப்புறமா என்ன பண்ணுவாங்க, காலையில எந்திரிச்சு என்ன பண்ணுவாங்க, எல்லாத்தையும் போய் ஏசு நேசிக்கிறான், எல்லாம் ஒரு அப்படியே ஒரு விதமா பாப்பாங்க, எப்ப இவங்களை அடிச்சு கொன்னு போடலாம்னு சொல்லிட்டு. அதனால இவங்க சொல்லிட்டு சொல்லிட்டு வந்துருவாங்க. இதே மாதிரி ஒரு மாதம் ஆச்சு, 2 மாசம் ஆச்சு, ஒரு ஆத்மா கூட ரட்சிக்கவே படல, ஒண்ணுமே அங்க ஒரு இதையுமே பார்க்க முடியல. ஆனா ரெண்டு பேரும் மணல்ல முட்டி போட்டு முழங்கால் படிக்கிட்டு அவங்க முட்டி தேஞ்சு அப்படியே ஜெபம் பண்ணி கதறி அழுதாங்க. அன்று என்ன ஆண்டு ஒண்ணு. அப்புறம் ஒரு நாள் ரொம்ப சத்தமிட்டு அவர் சொன்னார், ஆண்டவரே அப்ப எதுக்கு என்ன வர வைத்தீங்க, நான் பாட்டுக்கு மாசம் மாசம் இப்படி சுத்தி அலைஞ்சுக்கிட்டே இருக்கிறேன், ஆனா ஒரு ஆத்மாவை என்ன பண்ண முடியல, ஆதாயப்படுத்த முடியல அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்ப ஆண்டவர் என்ன பண்ணாராம், அவரோடு பேச ஆரம்பித்தாராம். கெனடி அப்படின்னு கூப்பிட்டாராம். உடனே அவர் என்ன ஆண்டவரே அப்படின்னு சொல்லி கேட்டாராம். அப்ப ஆண்டவர் கேட்டாரா, நீங்க என்ன விசுவாசிக்கிறியா? உடனே அவரு, என்ன ஆண்டவர் என்ன விசுவாசிக்கிறியான்னு நீங்க கேக்குறீங்க, விசுவாசத்தோட ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், விசுவாசத்தோட இந்த பகுதி அசைக்கப்படும், இந்த விசுவாசத்தோட நாங்க காத்திருக்கிறோம், ஆனா ஒரு ஆத்மாவையும் நாங்க பாக்கல, இன்னும் நாங்க விசுவாசிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அப்ப நீ விசுவாசிக்கிறேன்னு சொல்றீங்க, அப்ப அங்க இருக்கிற அந்த போட் அது என்னதுன்னு கேட்டாராம். ஏன் ஆண்டவரே எங்க இந்த போட் வந்து எங்களுக்கு இந்த மாலுமி கொடுத்தது அப்படின்னு சொன்னாராம். உன்னோட விசுவாசம் என்ன, இந்த ஜனங்கள் மாறுவாங்க, இந்த ஜனங்களுடைய கொடூரமான தன்மை மாறும், இவங்களை நான் ரட்சிப்புக்குள்ளாக நடத்திடுவேன், இவங்க இயேசுவை ஏற்றுக்கொள்ளுவாங்கன்னு சொல்லிட்டு நீ விசுவாசிக்கிறேன்னு சொல்ற. ஆனா இந்த போட்டை எதுக்காக கட்டி வச்சிருக்கிற? எப்படினாலும் என்ன துரத்துவாங்க, எனக்கு எப்படினாலும் பிரச்சனை வரும், நான் அப்ப ஓடி போய் என்ன பண்ணிடுவேன், அந்த போட்ல ஏறி நான் தப்பிச்சுக்குவேன். உனக்கு என் மேல விசுவாசம் இருந்தா நீ இந்த போட்டை என்ன பண்ணிருக்க மாட்ட, வாங்கி இருக்க மாட்ட. உனக்கு என் மேல நம்பிக்கை இருந்திருந்தா, இந்த பகுதி அசைக்கப்படுன்ற விசுவாசம் உனக்குள்ள இருந்திருந்தா, நான் ஜெபிக்கிற ஜெபம் நிச்சயமா பலனாய் மாறுன்ற நம்பிக்கை உனக்கு இருந்திருந்தா நீ என்ன பண்ண மாட்ட, அந்த மாலுமி கிட்ட சொல்லி இருப்ப, நிச்சயமா நான் என்ன பண்ணுவேன், அந்த பகுதியை ஆதாயப்படுத்துவேன். அவங்க நரமாமிசம் சாப்பிடுறவங்களா இருக்கலாம், ஆனால் என்னை அனுப்பினவர் வந்து என்ன பண்ணிருக்காரு, நீ போன்னு சொல்லி இருக்கிறாரு, அவர் என்னோடு கூட வருவாரு, என்னுடைய வேலை போறது, அங்க நடத்த வேண்டிய வேலை யாருடையது, அவருடையது நீ சொல்லியிருப்ப. ஆனா உன் வாய் சொல்லுது, நான் விசுவாசிக்கிறேன், நான் ஆண்டவருக்காக மரிக்கவும் ஆயத்தம். என்ன சொல்லுது வாய்? மிஷனரியா நான் போறேன், நான் திரும்பி வருவேன்ற நிச்சயம் கிடையாது, அந்த பகுதிக்காக நான் கடந்து போறேன், நான் மரிக்க ஆயத்தம் வாய் சொல்லுது. வாயில இருந்து நல்ல வார்த்தைகள் வருது. ஆனா உன் இருதயம் என்ன சொல்லுது, எப்படியாவது துரத்திடுவாங்க. உனக்குள்ள அந்த இருதயம் இருக்கிறதுனால, உனக்குள்ள அந்த நம்பிக்கை இருக்கிறதுனால, உனக்குள்ள அந்த எண்ணம் இருக்கிறதுனாலதான் நீ என்ன பண்ணிருக்க, ஆசையா அந்த போட்டை வாங்கிட்டு வந்து அதை நீ கட்டி வச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொன்னார். உடனே அவர் கண்ணீர் வடிச்சாராம், கதறினாரா, ஆண்டவரே, ஆமா என் கிரியையில என்ன பண்ணல, நான் காமிக்கல, நான் இவங்க மாறுவாங்கன்னு சொல்லிட்டு இங்க வந்திருக்கிறேன், இவங்களை மாற்றணும், இவங்களை ஆண்டவருக்குள்ள வழி நடத்தணும்னு தான் நான் இங்க வந்திருக்கிறேன். ஆனா எனக்குள்ள என்ன இருக்குது, எப்பனாலும் நான் ஓடுறதுக்கு எனக்கு ஒரு வழியை நான் வைத்து இருக்கிறேன். அப்ப இது விசுவாசம் இல்ல. உடனே என்ன பண்ணாராம், அந்த போட்டை கொண்டு வந்து அந்த மணல்ல போட்டு கணவன் மனைவி என்ன பண்ணாங்களாம், அதை கொளுத்துனாங்க. பாருங்க, கொளுத்துன உடனே அதுல புகை எழும்பி அந்த முழு என்ன பண்ணுச்சு, அந்த தீவையும் அப்படியே புகை காடா மாற்றிருச்சு. ஜனங்களுக்கு ஒண்ணுமே புரியல, என்ன இந்த புகை, என்ன இந்த புகைன்னு சொல்லி எல்லாரும் என்ன பண்ணாங்களா, வீடுகளை விட்டு ஓடி வந்து அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அப்படியே சுத்தி வளைத்து கொண்டாங்க. இது எரிந்து கொண்டிருக்க கணவனை மனைவி வளைத்து கொண்டாங்க. இப்ப அவர் சொன்னாராம், தேவன் தான் மெய்யானவர், இயேசு கிறிஸ்தா ரட்சகர், இன்னைக்கு அவர் தான் நமக்காக மாம்சத்துல வந்து என்ன பண்ற பலி ஆயிருக்கிறார் என்று சொல்லி சொன்னார். பாருங்க, இத சொன்ன உடனே பாருங்க, இவர் என்ன தெரியல எப்படி பார்த்தா அந்த ஒரே நாளில என்ன பண்ணாங்களாம், அநேகர் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு உடனே ஓடி வந்து இனி நாங்க இப்படிப்பட்டவர்களா இருக்க மாட்டோம்னு சொல்லி மண்டிட்டு ஒரே நாள்ல அவர் போகும்போது அங்க கிறிஸ்தவங்க கிடையாது. ஆனா அவங்க வந்து அவர் வரும்போது என்ன பண்ணலாம், அந்த தீவை ஆதாயப்படுத்தி.